ஆத்தூர் அருகே ராம்மூர்த்தி நகரில் விவசாயத்திற்கு டிராக்டரில் எருவு ஏற்றி சென்றபோது எதிர்பாராத விதமாக டயர் வெடித்து கவிழ்ந்தது. விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழப்பு. உடலை கைப்பற்றி போலீசார் விசாரணை. சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே ராமமூர்த்தி நகர் பகுதியைச் சேர்ந்தவர் சின்னசாமி மகன் தியாகராஜன். இவருக்கு சொந்தமான விவசாய நிலத்தில் விவசாயத்திற்கு உரங்களாக பயன்படுத்தக்கூடிய எருவை அருகிலுள்ள விவசாய நிலத்திலிருந்து தனக்கு சொந்தமான டிராக்டரில் தியாகராஜன் மற்றும் அவரது நண்பர் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் எடுத்து சென்றனர். அப்போது சாலை வளைவில் எதிர்பாராத விதமாக திடீரென டிராக்டரின் முன்பக்க டயர் வெடித்து விபத்துக்குள்ளானது. டிராக்டரில் இருந்த இருவரும் தூக்கி வீசப்பட்ட நிலையில் டிராக்டர் ஓட்டி வந்த தியாகராஜன் மீது டிராக்டரின் பின்பக்க டயரில் விக்கி நிகழ்விடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். லேசான காயங்களுடன் உயிர் தப்பிய ராதாகிருஷ்ணன் சிகிச்சைக்காக ஆத்தூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த ஆத்தூர் ஊரக போலீசார் தியாகராஜரின் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக ஆத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சேலம் மாவட்டம் ஆத்தூரிலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.